என் பேர் லில்லி மேரி. போன மாதமே சாட்சி சொல்லணும்னு நான் சொல்லலை. அம்மா மாதாவே மன்னிச்சுக்கணும் என்னையவே. என் ஃப்ரெண்டோட குழந்தை ப பொண்ணு காணாமல் போயிட்டாங்கன்னா அவங்க த தம்பி சொன்னாங்க, அத்தை இப்படி சோஃபியா காணாமல் போயிட்டாங்க அத்தை, எங்கேன்னு தெரியல, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாங்க, லாக் பண்ணி வச்சுட்டு போட்டு போட்டு போயிட்டா அத்தை, நான் வயசு பிள்ளை பாவம், அவங்க அம்மா இறந்துட்டாங்க, எனக்கு ஒரே கவலை. அவங்க மாய மந்திரமாக செய்கிற ஆளுங்க, மந்திரவாதி போய் பார்க்கலான்னு நான் போய் சொல்ல, இல்லைம்மா வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், நான் மாதா மாட்டேன், நான் வேண்டிக்கிறப்பா, கவலைப்படாதீங்கன்னு சொல்லி அவங்க சொந்த பந்தத்தெல்லாம் தேட சொன்னேன். நான் அவங்கள தேடினத்தை அங்கே காணத்தேன்னு சொன்ன அந்த பையன். அப்புறம் நான் மாதா மாட்டேன், அப்போ நான் வேண்டுனேன், மாதாம்மா ரெண்டு மூணு நாள் தங்கி உன் சன்னதிக்கு வரேன். பொண்ணு பாவம், அவள் மெட்ராஸில் படிச்சுட்டு இருந்தா. அப்போ அந்த குழந்தை எங்கே இருந்தாலும் வந்து சேரணும்மா, நான் அடுத்த மாதம் உன் சன்னதிக்கு நான் வரும்போது தாயே அந்த குழந்தை நான் மூணு நாளுக்கு நான் வருவேன், வர்றக்குள்ள அந்த புள்ள வந்து வீடு வந்து சேரணும்னு சொல்லி போட்டு நான் ஜெபம் பண்ணி அழுதேன். நான் ரெண்டு நேரம் ஜெபம் பண்ணுவேன். சர்ச்சுக்கு டெய்லியுமே எப்போவுமே நான் போவேன். அப்புறம் டிவைன் மர்ச்சன் சர்ச்சில் போய் நான் சா சாட்சி சொல்லலை, குர்பானி கொடுத்துட்டு நான் இன்னைக்கு காலையில் கேட்டால் அந்த பொண்ணு வந்தாச்சு அத்தைன்னு சொன்னாங்க. அம்மா நன்றி, நான் போன மாதம் நான் வந்தேன், எனக்கு எந்திரிச்சு வர்றதுக்கு ஒரு என்னென்னு தெரியல, மன்னிச்சுக்கம்மான்னு சொல்லி போயிட்டேன். அதுக்கு அதை அதை முடிஞ்சு கோடான கோடி.
வயசு எத்தனைங்கம்மா? வயசு எத்தனை இருக்கும்?
அந்த பொண்ணுக்கு இருபத்தி நாலு வயசு ஆச்சுங்க சார்.
இருபத்தி நாலு வயசாச்சு.
அப்போ நான் கேட்டேன், அவன் அந்த பொண்ணோட ஒரு ஃப்ரெண்டு ஒரு பையன் இருக்கானப்பா, அவனை கேளப்பா. இல்லத்த அங்கே நான் கேட்டேன், நான் அங்கே தெரியலத்தன்னு சொல்லிட்டாச்சுன்னு. அம்மா அம்மா கிட்ட நான் வேண்டுனேன், அம்மா தாயே எனக்கு ஒன்றும் தெரியாது, நீங்கள் நான் உன் சன்னதிக்கு வர்றதுக்குள்ள அந்த பொண்ணு வீடு வந்து சேரணும் வேணும். அதே மாதிரி அந்த அம்மா பொண்ணு வந்துட்டாங்க. மாதா அம்மாவுக்கு கோடான கோடி நன்றி.
கைகளை தட்டி நன்றி செலுத்துவோம். நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
ரெண்டா ரெண்டாவது சாட்சி வந்து
நன்றியால் துதி பாடு, நம் இயேசுவை நாவாலே என்று பாடு.
ரெண்டாவது சாட்சி வந்து என்னது, நான் இங்கே வர சமயத்தில் எங்கள் தம்பி இறந்து அப்போ நாற்பது நாள் தான் ஆச்சு. போன மாதம் நீங்கள் வர சமயத்தில் நாற்பது நாள் தான் ஆச்சு. தம்பி சம்சார் ஃபோன் பண்ணி ஆளு சேச்சி அந்த பையனுக்கு இருபத்தி ரெண்டு வயசு தான் ஆச்சு சேச்சி, இந்த பொண்ணு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் சேச்சி, அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வரேன்னு ஒரே ஒத்த கால் நிற்கிறான்னு, நம்ம யாராச்சும் போய் அவங்க எதோ இந்து ஏதோ ஒரு ஊர், அந்த ஊர் கரெக்டாக கும்பகோணம், அந்த ஊரில் இப்படி இருக்காங்க, நம்ம போய் பேசலாம் சேச்சின்னாச்சு. நாம் ஏமா என் சகோதரர் இறந்து நாற்பது நாள் இப்போ தான் நாங்கள் முடிச்சு நாங்கள் போய் என்ன போய் பேசுகிறது, பேசுறதுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் தெரியல தங்க. அந்த பொண்ணு நம்மளுக்குன்னு இருந்தால் ஒரு மூணு வருஷம் நீ வெயிட் பண்ண சொல்லு, கடவுளுக்கு சித்தமாக இருந்துச்சு, நம்ம அவ ஹிந்து நம்ம கிறிஸ்டியன், கடவுளுக்கு சித்தமாக இருந்துச்சுன்னா அந்த பொண்ணை நம்ம மதத்தில் சேர்த்து கல்யாணம் பண்ணிக்க, இவளுக்கு இருபத்தி ரெண்டு வயசுன்னு ஆச்சுன்னு சொன்னேன் நான். அப்புறம் நான் ஜெபம் பண்ணினேன், கடவுளே என்ன பேசுகிற ஏது பேசுகிறேன்னு எனக்கு தெரியலப்பான்னு சொல்லி ஜெபம் பண்ணி இங்கே வந்து அங்கே குர்பானியெல்லாம் முடிஞ்சு நான் சாப்பிட்ட போது அங்கே பஞ்சாயத்து நடந்தது. மாதமாக பார்த்து நான் வேண்டிகிட்டே நான் போனேன். வீட்டில் போன ஒரே ஆள் சேச்சி, ஆ பெண்ணு வரணும் வரணும் சொன்ன சேச்சி வீட்டுக்கு என்ன சேச்சி பண்ணுறதுன்னாச்சு. அப்போ நான் என்ன சொன்ன அந்த பொண்ணுக்கிட்ட, இவள்கிட்ட நீ கவலைப்படாதடி, அந்த பொண்ணு குடும்பத்துக்கு சமாதானம் கிடைக்கும், நம்மளுக்கு ஒரு சமாதானம் கிடைக்கும், நான் பிரார்த்திக்கிறேன் தங்க, நீ கவலைப்படாதங்க நீ என்னன்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் என் தங்கச்சி ஓடி வந்தோம். வந்துட்டு ஜெபம் பண்ணிட்டே வந்தேன், ஏசப்பா நான் உங்கள் வீட்டுக்கு போகிறேன், அந்த பொண்ணுக்கு குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கணும் ஏசப்பா, என் சகோதரன் குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கணும் சொல்லிட்டு ஜெபம் பண்ணி அமராமரத்துக்கு நாங்கள் வந்தோம். வந்த உடனே என் தம்பி பையன் இருந்தா, வாடா தம்பி என்னடா உன் பிரச்சனை? ஒரு பிரச்சனை அம்மா, என் பிரச்சனை எல்லாம் தீர்ந்து. என்னடா தம்பின்னு கேட்டால் அந்த பொண்ணு இப்போவே கல்யாணம் பண்ணணும்னு ஒத்த கால் நின்னாங்க. அவங்க மாப்பிள்ளை வேறு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, அதனால அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அதை மகனே சொல்லுடா, உண்மையை சொல்லுடா. இல்லைம்மா ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் நான் பிரார்த்தி தம்பி இயேசுவே அந்த குழந்தை அந்த வீட்டு அந்த பொண்ணோட குடும்பத்தில் சமாதானம் கிடைக்கணும் தரணுமப்பா, என் குடும்பத்தில் சமாதானம் தரணும். அந்த பொண்ணு இவனுக்கு இருந்துச்சுன்னா மூணு வருஷம் வெயிட் பண்ணிட்டாப்பா. பின்ன நான் ஜெபம் பண்ணேன். அதே மாதிரி அந்த பிரச்சனை தீர்ந்துச்சு. கடவுளுக்கு கோடான கோடி நன்றி இயேசுவே, நன்றி.
கைகளை தட்டி நன்றி சொல்லுவோம். நன்றியால் துதி பாடு நம் இயேசுவை ஆசீர்வதித்து குழந்தை செல்வத்தை கொடுங்கப்பா. எத்தனை நபர்களை இதுவரை இந்த ஆண்டுல ஏழு நபர்களுக்கு நீ குழந்தை செல்வத்தை கொடுத்திருக்கிறீர். இதோ எட்டாவதாக இங்க வந்திருக்கக்கூடிய இந்த இரண்டு தம்பதியரை உடைய பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. குழந்தை செல்வத்தை தாருங்கப்பா. எல்லா விதமான இதோ சாபங்கள், கோபங்கள், குற்றம், குறைகள், பலவீனம் அத்தனை இருந்து விடுதலை, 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 விடுதலை தந்து இவருடைய அற்புத கரத்தினாலே நீர் ஆசீர்வதிக்க நாங்கள் இறைந்து ஜெபிக்கிறோம். இதோ இவருடைய பெற்றெடுத்த பெற்றோர்கள் எவ்வளவு கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதோ தாத்தா, அம்மாச்சி, பாட்டி என்று அழைக்கக்கூடிய ஒரு பிள்ளைகளே என்று வேதனையில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு அப்பா அம்மா என்று அழைக்கக்கூடிய ஒரு மழலையை பெற்றெடுக்கக்கூடிய பிள்ளைகளாக இதை மாற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆவியானவரே இறங்கி வாருங்க, இறங்கி வாங்க ஆவியானவரே, இறங்கி வாங்க ஆவியானவரே. இவர்களை ஆசீர்வதிக்கிறார், தொட்டு ஆசீர்வதிக்கிறார். வாரு, இறங்கி வாரு எங்கள் மத்தியிலே. கருத்துக்காக நாங்கள் ஜெபிக்க கடமைப்பட்டவராக இருக்கிறோம். அப்பா, இவர்கள் யார் என்று எங்களுக்கு தெரியாது. நீர் அறிவீர், நீர் அறிவீர். இவருடைய பின்புலம், இவருடைய சூழ்நிலைகள், இவருடைய கஷ்டம், இவருடைய உடல் ரீதியான மன ரீதியான குறைபாடுகளை நீர் அறிவீர். அம்மா ஆனைமலை ஆரோக்கிய தாயே, பாருங்கம்மா, இந்த பிள்ளைகள் எவ்வளவு நாட்கள் விசுவாசத்தோட இங்க வந்துகிட்டு இருக்காங்க. எத்தனை இந்த ஏழு நபர்களை இன்னைக்கு ஆசீர்வதித்து ஏழு பிள்ளைகளை இன்னைக்கு கன்சீவ்.
ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும், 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 ஆசீர்வதியும் எம்மை ஆசீர்வதியும்.
நல்லவர், நல்லவர், போதுமானவர், வார்த்தையே உண்மையுள்ளவர்.
நன்றியாய் துதி பாடு நம் இயேசுவை.
எரிகோ மதிலே முன்னே வந்தார் இயேசு. இயேசு முந்தன் முன்னே செல்கிறார். எரிகோ மதிலு முன்னே வந்தாரே, இயேசு முந்தன் முன்னே செல்கிறார். கலங்கிடாதே, கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடித்து விடு. கலங்கிடாதே, திகைத்திடாதே, துதியினால் இடித்து விடு. நன்றியாய் துதி பாடு நம் இயேசுவை நாவாலே என்று.
மக்களை காணும் பேற்றை தரும்படிக்காக இந்த ஜெபமாலை ஜெபத்தை நாம் ஏறெடுப்போம். முன்னதாக நமது நம்பிக்கை அறிக்கையை வெளியிடுவோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த அனைவரும் இணைந்து சொல்லுவோம். விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன். அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன். இவர் தூய ஆவியாரால் கருவுற்று கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார். போஞ்ச பிலாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையிலே அறையுண்டு இறந்தடக்கம் செய்ய பிறப்பின் விழாவை கொண்டாட இருக்கிற இந்த வேளையிலே இந்த பிள்ளைகளை மகிழ்ச்சி வரும்படிக்காக இதோ இந்த பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனிகளை ஆசீர்வதிக்கும்படியாக விசுவாசத்தோடு இந்த பத்து மணியை ஒப்புக் கொடுப்போம். பிள்ளைகளுக்கு யாராவது சொல்லுங்க. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீயோரிடமிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசு.
தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
பெற்ற மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.
ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். ஓ என் இயேசுவே, எங்கள் பாவங்களை மன்னியும், நரக நெருப்பிலிருந்து எங்களை காப்பாற்றும், சகல ஆன்மாக்களையும் விசேஷமாய் உமது உயர்த்தி திரும்பி நின்று அன்னையை பார்த்து வாழ்க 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 மரியே, வாழ்க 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 மரியே. இந்த இரண்டாவது பத்து மணியிலே இதோ இந்த மாதத்தின் முதல் கிறிஸ்து பிறப்பு விழா கொண்டாடுகிற நம் ஒவ்வொருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் இறைவன் எழுந்தருளி வர வேண்டும் என்று சொல்லியும் இதோ இந்த தேரை விசுவாசத்தோடு எடுத்து வருகிற சகோதரி இந்த பத்து மணியை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறார்கள்.
விண்ணுலகில் எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும்.
அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, மூன்று பத்து மணி ஜெபங்களை ஏறெடுத்த நாம் இதோ நம்முடைய தனிப்பட்ட கருத்துக்களை நினைவு கூர்ந்து ஜெபிப்போம். நமது குடும்பங்களை ஒப்புக் கொடுப்போம். நம் குடும்பங்களில் இருக்கிற முதியோர்களை, பெற்றோர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். இதோ இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற குழந்தை செல்வங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். பல்வேறு தேவைகளில் உழன்று கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
ஆவியாரின் பெயராலே பரலோகத்தில் இறைவா, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்று எங்களுக்கு அன்பின் விருந்து கொடுக்கக்கூடிய உடுமலை பாட் உடுமலைப்பேட்டை சார்ந்த திருவாளர் அருள் ஆனந்த் அவர்களுக்காகவும் அருள் மேரிக்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவருடைய எண்ணங்கள், இயக்கங்கள், பிள்ளைகள், அவருடைய பேர குழந்தைகள், அவர் நடத்தக்கூடிய கடை எல்லாத்தையும் ஆசீர்வதித்து அவருடைய சொந்த பந்தங்கள் இது நெய்வேலியிலிருந்து கூட வந்திருக்கிறார்கள். அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து இவருடைய கருத்துக்கள், விண்ணப்பங்களை ஆசீர்வதித்து இந்த தானத்திலே சிறந்த தானம் அன்னதானம் என்று சொல்வார்கள். இது விசேஷமாக பல நாட்கள் இரண்டு மாதங்களுக்கு முன்பாகவே இந்த நாளை குறித்த நாளில் இவருடைய ஆசீர்வாதத்தை கிருபைக்காக உமக்கு நன்றி. தன்னுடைய எண்ணங்கள், இயக்கங்கள் ஈடேற்றம் பெறும்படியாக இந்த உண்ணக்கூடிய மற்றும் பரிமாறக்கூடிய எங்களுக்கும் தேவ ஆசீர்வாதத்தை கொடுத்து வலிமையால் வல்லமையால் உமக்கு ஏற்ற பிள்ளைகளாய் இன்று வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் இந்த உணவை நம்மை ஆசீர்வதிப்பாராக. ரைட், கொடுங்கம்மா, போடுங்க சார்.
நம்ம எல்லாம் வராதுண்ணா அதுல நம்மள எல்லாம் கட் பண்ணிடுவாரு.
அது கடைசியா தான் வருவாங்க.
பாய்.
ஊறுகாய் வைக்கவா?
பேப்பர் எல்லாமே வந்து.
ஏம்மா சாப்பிட மாட்டீங்களா?
ஏதோ ஒரு நேரம்
<laughs>